டொமஸ்டிக் வயலன்ஸ் குடும்ப வன்முறை சட்டப்படி தப்பு.
அதுக்கு ஒரு தனி சட்டமே இருக்குங்க.
அதனால
குடும்ப வன்முறை சட்டம்னு சொல்லி குடும்ப வன்முறை சட்டம்னு தனியாக இருக்குது. நீங்கள் அதில் கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அவங்கள. உங்கள் வீட்டுக்காரரு அதனால் அப்படியெல்லாம் பார்க்காதீங்க, சரியா? நீங்கள் கொடுத்தா தான் நாங்கள் அவங்களுக்கு ஏதாவது ஒரு சும்மா ஒரு கிளாஸாவது எடுத்து அவங்களுக்கு என்ன ஏதுன்னு தப்பு பண்ணாங்கன்னா இதில் எப்படி பண்ணக்கூடாதுன்னு நாங்கள் சொல்ல முடியும்.
அட்லீஸ்ட் நாங்க வார்ன் பண்ணியாவது விடுவோம்.
வான்.
போலீஸ் வார்ன் பண்ணிட்டாங்கன்னு ஒரு பயம் இருக்கும், அடுத்த தடவை அந்த வன்முறையில ஈடுபட மாட்டாங்க. சோ நீங்க அதுக்கு பயந்துட்டு, சோ நிறைய லேடிஸ் இருக்கீங்க, நிறைய பொன் குழந்தைங்க இருக்கீங்க. எந்த விஷயம் இந்த மாதிரி பாலியல் தொடர்பான இல்ல வேற ஏதாவது ஹராஸ் பண்றாங்க எதுனாலுமே எங்களுக்கு நீங்க தயங்காம சொல்லலாம். உங்க குழந்தையோட ஃபியூச்சர் கெட்டு போயிடும் நீங்க சொல்லாம இருக்காதீங்க. அதுக்கு அதுதான் அதுதான் கெடுக்கிறதாகும். நீங்க சொல்லாம இருக்கிறதா கெடுக்கிறதாகும். சோ அந்த மாதிரி எதுக்கும் பயப்பட வேணாம். நீங்க யாரும் பயப்பட மாட்டீங்க. ஏன்னா அப்படின்னாலுமே நீங்க சொல்லலாம். ஒரு ஒரு குடும்பத்தையே நீங்க காப்பாத்துவீங்க. இந்த மாதிரி கஞ்சா விற்கிறவங்கள இல்ல கஞ்சா யூஸ் பண்ற யார் யாருன்னு நீங்க சொன்னீங்கன்னா அடு அந்த குடும்பத்தையே நீங்க காப்பாத்துன மாதிரி தான். அப்படி ஏதாவது இருந்தா நீங்க நூறுக்கு தாராளமா போன் பண்ணி சொல்லலாம். யாரு சொன்னீங்க என்ன சொன்னீங்கிற மாதிரி எதுவுமே உங்களுக்கு வெளியே வராது. அந்த மாதிரி எது இருந்தாலுமே எங்களுக்கு நீங்க சொல்லலாம். சோ அது மட்டும் இல்ல.